முடிவுக்கு முன் ஒவ்வொரு வாரமும் இந்த முடிவுக்கு முன் பகுதியில் கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எப்படி 100% நம்முடைய காலத்தில், குறிப்பாக கடைசி காலத்தில் நிறைவேறுகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வாரம் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டால், மொராக்கன் ஸ்கூல், அதாவது மொராக்கோ நாட்டில் அவங்க பள்ளிக்கூடத்தில் யூதர்களுடைய சரித்திரத்தை எடுக்கிறதுக்கு இப்போ சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்னங்க இது ஒரு நியூஸா? யூத சரித்திரம் தான் நம்மளே படிக்கிறோமே, அது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னு கேட்டால், மொராக்கன் கவர்மெண்ட் வந்து யூத சரித்திரத்தை படிக்கிறதுக்கு தடை விதித்த நாடு. அதாவது யூதர்களை பற்றி தடை விதித்து அந்த நாட்டுக்கு போகக்கூடாது, அந்த நாட்டில் உள்ள யாரும் இந்த நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி உலகத்தில் உள்ள 20-22 நாடுகளுக்கு மேலே தடை வச்சிருக்கிறாங்க யூதர்களுக்கு. அது அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் உள்ள மத ரீதியான பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தடை செய்யப்பட்ட நாடுகளில் இப்போ சமீப காலமாக குறிப்பிட்ட இந்த 2020 மட்டும் ஒரு பக்கம் கொரோனா வைரஸ் பிரச்சனை போயிட்டு இருக்குது, அதுக்கு நடுவில் இஸ்ரவேலோடு கூட சமாதான உடன்படிக்கை எல்லாரும் ஏற்படுத்துறாங்க, அத்தனை நாடுகளும். அதில் ஒரு நாடு தான் மொராக்கோ. அந்த மொராக்கோ ஒரு படி மேலே போய் இப்போ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மொராக்கோ பள்ளிக்கூடங்களில் யூத சரித்திரத்தை எடுக்கணும், யூதர்களை பற்றி நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் இந்த யூதர்களை ஹிட்லர் கொலை செய்த போது இதே மொராக்கோ நாடு என்ன சொல்லுச்சுன்னா, ஹிட்லர் இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்து மொத்த யூதர்களையும் அழிச்சிருக்கலாமே அப்படின்னு கேட்ட நாடு தான் மொராக்கோ. அப்படி இருக்கிற அந்த நாட்டுக்குள்ள இன்னைக்கு யூத சரித்திரம் வருது. இதுக்கு பின்னாடி ரெண்டு காரியங்கள் இருக்கு, அதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு புறம் பாசிட்டிவ். என்ன பாசிட்டிவ்னா, ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு, ஆயிரம் வருஷ அரசாட்சி வரும்போது உலகம் எங்கிலும் ஒரே மொழி இருக்கும், அப்பொழுது அந்த இஸ்ரவேலுடைய 1,44,000 பேர் ஆளுகை செய்வார்கள், அப்பொழுது உலகம் எங்கிலும் எபிரேய மொழி இருக்கும், யூதர்களை பற்றின சரித்திரம் உலகம் முழுக்கும் இருக்கும். இப்போ நம்மளை அறியாமலேயே எல்லா பகுதியிலும் எபிரேய மொழி போயிட்டு இருக்கு. நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம ஆட்கள் தமிழ்ல பாடுறதை விட எபிரேயத்தில் பாடுறதா இப்போ ரொம்ப ஜாஸ்தி. புரியுதோ புரியலையோ பாடுறாங்க, அதை விட்டுருவோம். இப்போ எபிரேய மொழியில பாடுறதுங்கிறது ஒரு பெரிய கல்ச்சரா மாறி அழகா மாறி இப்போ அவங்க வந்து அதை பெரிய லெவலில் போயிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த எபிரேய மொழியானது உலகம் முழுவதும் பரம்படும். கடைசி காலத்துல ஒரு மொழி இருக்கணும், அது இயேசுவோட ஆயிரம் வருஷ அரசாட்சியில். அதற்கான வேலைகள் இப்பொழுது நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். உலகம் எங்கிலும் இந்த எபிரேய மொழி பரவி கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பார்ட் தான் இந்த யூத கலாச்சாரம் உலகம் முழுவதும், ஜூயிஷ் ஹிஸ்டரி உலகம் முழுக்க போயிட்டே இருக்குது. அதே வேளையில இது இப்படி இருக்கும்போது எசேக்கியேல் புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுது, அவர்கள் சுகமாய் குடியிருக்கையில் சடுதியாய் அவர்கள் மேல ஒரு யுத்தம் வரும் என்று. இப்ப இந்த நாடுகள் எல்லாம் அவங்களோட சமாதானமா இருக்கிறாங்க. ஏறக்குறைய 22 நாடுகளும் சமாதானமா ஆயிரும்னு சொல்ற அளவுக்கு வந்துருச்சு. இந்த மொராக்கோலேயே ஒரு பகுதி மக்கள் வந்து வேணான்னு சொல்றாங்க, யூதர்களோடு கூட ஒப்பந்தம் வேணான்னு. ஆனா சவுதி அரேபியா, பஹ்ரைன், இப்போ நேற்று கூட இந்தோனேஷியா, அப்புறம் மஸ்கட் போன்ற நாடுகள் எல்லாமே அவங்களோட கூட இணைய ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ எல்லா நாடுகளும் அவரோட ஒப்பந்தம் பண்றாங்க. இது ஒரு சடன் சேஞ்ச். அதாவது ட்ரம்போடைய அரசாங்கம் முடிவுக்கும் போது இது நடந்துச்சு. ஆரம்பிக்கும் போது எருசலேம் தலைநகராக மாறிச்சு, முடியும் போது இப்படி ஒரு சமாதான ஒப்பந்தம் செஞ்சுட்டு ட்ரம்ப் போயிட்டார்.
இப்போ இந்த சமாதான ஒப்பந்தம் உலகளாவிய எல்லா நாடுகளோடு கூட இஸ்ரேல் பண்ணிக்கிட்டு இருக்கு, குறிப்பா மத்திய கிழக்கு நாடுகளோடு கூட. இது ஒரு வகையான முடிவுக்கான அடையாளம். என்ன அடையாளம்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் சமாதானமாய் குடியிருக்கையில், சுகமாய் குடியிருக்கையில் சடுதியாய் அவர்கள் மேலே யுத்தம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ ஒரு புறம் இதுக்கு இந்த சமாதான ஒப்பந்தங்கள் எதுக்கு வழிவகை செய்யுதுன்னா, உலகம் எங்கிலும் இந்த யூத சரித்திரம் போவதற்கும் எபிரேய மொழி போவதற்குமான ஒரு வழிவகை. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் உலகம் எங்கிலும் யூத எதிர்ப்பு கொள்கை உருவாக்கிட்டு இருக்கு. அது திடீர்னு ஒரு நாள் எங்கிருந்தோ ஒரு இடத்துல கிளர்ச்சி செய்யும். அதிகமாக நம் அர்மேனியா பகுதியிலிருந்து வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது. மேபி அப்படி வர வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வரும்போது இந்த யூதர்களுக்கு எதிராக ஒரு யுத்தம் ஒன்று சடுதியாய் வரும். அது ரஷ்யா தலைமையில் வருவதற்காக வாய்ப்பு இருப்பதாக நம்முடைய வேதம் சொல்லுகிறது, எசேக்கியேல் 38:2. அப்படி அவர்கள் வரும்போது இந்த யுத்தம் நடைபெறப் போகிறது. அதற்கான முன்னடையாளமாகத்தான் இப்பொழுது இதெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நிதர்சனமாய் பார்க்க முடிகிறது. ஓசியா புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்றாரு, அவன் அசிரியரோடு கூட உடன்படிக்கை பண்ணுவான் கடைசி காலத்துல. இப்போ அதைத்தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆபிரகாம் அகாட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆபிரகாம் உடன்படிக்கைன்னு எல்லாரோடு கூட உடன்படிக்கை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எதை நோக்கி சொல்லி கொண்டிருக்குதுன்னா, ஒரு முடிவை நோக்கி உலகம் போய் கொண்டிருக்கிறது. குறிப்பா அந்த முடிவுக்கான முன்னெடுப்பை இஸ்ரவேல் செய்ய தொடங்கிவிட்டது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இஸ்ரேல் வச்சிருச்சு. இப்போ எல்லா நாடுகளும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்போ அமெரிக்காவுக்கு அதிபராக இஸ்ரேல் எதிர்ப்பாளர் ஒருத்தர் வரப்போறாரு. அப்படி வரும்போது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கொலாப்ஸ் ஒன்று ஏற்படும். ஏன்னா அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவான ஜனாதிபதி இருக்கும்போது இதெல்லாம் நடந்துச்சு பாருங்களேன். இப்போ அமெரிக்காவில் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு ஜனாதிபதி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு மிகப்பெரிய கொலாப்ஸ் ஆகும். ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னு சொன்னா, உலகளாய ஒரு யுத்தத்துக்கான வழிவகை நடக்க போகுது. எது எப்படியோ நம் கண்களுக்கு முன்பாக தெளிவாக முடிவு காலம் தெரிய ஆரம்பித்து விட்டது. இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன காரணம், இதை உங்களுக்கு நாங்கெல்லாம் சொல்றதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, ஒரே ஒரு காரணம் தான், நாம் ஆயத்தப்பட வேண்டும், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும். 2020 முடிஞ்சு 2020லேருந்து 2021, 2030 இந்த இடைப்பட்ட 10 வருஷம் ரொம்ப முக்கியமான வருஷம். உலக சரித்திரத்தை மாற்ற வருஷமா இருக்கும், சபை சரித்திரத்தை மாற்ற வருஷமா இருக்கும். இதை நாங்கள் 2019லேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நம்ம 2021க்குள்ள நுழையிறோம். இந்த last decade very important decade. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.